உலகத்திலேயே மிக திறமையான ஆளுமைகள் என்ன செய்வார்களாம் தனது ஆளுமையுடைய சிறப்பை மக்களுக்கு மறைமுகமாக கூட உணர்த்த மாட்டாங்களாம் ஆளுமே இல்லாத வந்து அடிக்கடி தண்டு ஆளுமையை நிறைய நிரூபிச்சுக்கிட்டு இதனால உலகத்தில் உண்மையான ஆளுமை உள்ளவர்கள் அவசரமாக அடையாளம் காண முடியாது அப்படின்னு சொல்ற இதுதான் உண்மையான நட்புக்கு நடக்கிறது உண்மையான நட்பு என்ன செய்ய தெரியுமா உண்மையான நட்பு என்ற உணர்த்திக்கொள்ள விரும்ப மாட்டோம் ஒதுங்கிடுவான் போனா அது எங்க போய் நிற்கும் ஒரு சுருங்கி இடத்துல போய்க்கும் நட்புக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் அபூபக்கர் ரத்தியுல்லாம் அவர்களுக்கு உமர் ரத்திலும் ஒரு சச்சரவு உங்களுக்கு தெரியும் சச்சரந்த நடனத்தை உமர் இல்லாமல் ஏசி விடுகிறார்கள் தெரியும் அதை சமாதானப்படுத்துறதுக்கு அபுபக்கர்லாம் வீட்டுக்கு வராங்க சம்ம நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க வீட்டுக்கு வந்து கதவை தட்டினா உமர்லாம் கதவை தந்து அபுபக்கர்லாம் கதவை முடிவிட்டாங்க இப்படி ஒரு சம்மூன் நம்ம வாழ்க்கையில் நடந்துருவீங்களே அதுதான் கடைசி அதான் மனுஷன் இவனெல்லாம் ஒரு மனுஷன் விளங்கிட்டா ஒரு என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு பேசுவோம் பாருங்க ஒரு அரை மணி நேரம் விளங்கிட்டா எந்த பண்பாட்டுக்கும் கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுப்போம் கதவு மூடுறது கோபத்தில் நடக்கிறது துரோகத்தை கூட மன்னிச்சிருவோம் கதவு மூன்றதை எப்படி தான் தத்துவம் பேசுறாங்களோ தெரியாது விளங்கிட்டா துரோகத்தை கூட மன்னிக்கலாம் அந்த கௌரவத்தை கை வச்சா பாருங்க அதை மன்னிக்கலான்னு இந்த தத்துவம் பேசுறாங்களே இந்த தத்துவம் எப்படியாத்தான் உருவாக்கி பேசுறான்னு விளங்கல இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை துரோகம் தான் ஆக மோசடி ஆனால் அதை அதை சின்னதாக்கிடுவாள் அந்த டைமுக்கு இது பெருசாக்கிடுவாள் சம்பளம் சரியாகவும் போடும் அந்த நேரத்தில் கதவு முடித்தாங்க அபு பக்ரது இல்லாம திரும்பி வீட்டுக்கு வந்துட்டான் உமர்லாம் கொஞ்சம் நேரத்தில் ஃபீல் பண்ணுறான் இப்படி செஞ்சு போட்டேன்னு அபு பக்ரது இல்லாமல் நேராக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க கதவை தட்டினா சவுண்ட் வருதுலேருந்து அவர் இல்லை வீட்டில் அப்படின்னு அப்போ எங்கே போய்ப்பாங்க நேர ரசூல் சல்லாலு தான் போய்ப்பாங்கன்னு இவர் நேர ரசூல் போகிறான் போறான் அபு பக் அபு பக்ரது இல்லாம முழந்தாழிட்டுட்டாங்க ரசூலாளுக்கு முன்னாள் முழந்தால ரசூல்லாங்கிட்ட என்ன முறையிடுறாங்க நம்ம என்ன முறையிடுவோம் இவரை போய் நீங்களும் நம்பிட்டு இருக்கிறீங்க சரியா நம்மளுடைய முறைப்பாடு இவரை போய் நீங்கள் நம்பிட்டு எல்லாமே எங்களை எங்கள எப்படி இருக்க வேண்டாம் சில்சிலா மினல் ஹயானா துரோகம் அடுத்தது துரோகம் அதுக்கு அடுத்தது துரோகம் அடுத்து அப்படி போய் டோட்டலாக செயினை அறுத்துற மாதிரி தான் என்ன செய்யும் எல்லாம் இருக்கும் இங்கே அப்படி இருக்காது எல்லாம் கட்டுர்ற மாதிரி கட்டுப்படுற மாதிரி இருக்கும் போய் நேராக போய் ரசூல் செல்லாவிட்ட சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதரே இப்படி நடந்துட்டு ரசூல்லா ரசூல்லாங்கள்ட்ட உமரையும் என்னையும் சமாதானப்படுத்துங்கன்ற மாதிரியான பேச்சை தான் அபூபக்கர்லாம் என்ன செய்கிறாங்க வைக்கிறான் ரசூல் சலாஸ் உமர்லாம் கண்ட உடனே முகம் சிவக்குது ஃபஹல் சிவக்கு ரசூலாம் சாஹிபி சொல்லலாம் கேக்குறாங்க நீங்க எல்லாம் பொய்யன் என்று சொன்னீர்கள் அப்ப பக்கர் நான் உண்மையாளன் என்று சொன்னார் நீங்க எல்லாம் நபி இல்லைன்னு சொன்னீங்க அப்ப அபூபக்கர் வந்து என்னைய நபி என்று சொன்னாரு உங்களோட சொத்துக்களையும் சுகங்களையும் எனக்கு நீங்கள் ஒதுக்கிற நேரத்தில் அவர் தன் சொத்தையும் சுகத்தையும் தந்து எனக்கு என்ன செஞ்சார் உதவி செஞ்சார் ஃபஹல் அந்தும் தாரி கூலி சாஹிபி எனக்காக வேணும் எனது தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்களான்னு கேட்டாங்க ரசூல் சலாஹ் அவர்கள் ஃபஹல் அந்தும் தாரி கூலி சாஹிபி எனக்காக வேணும் என் தோழரை நீங்கள் விட்டு வைப்பீர்கள் என்ற சூலுல்லாஹி சல்லாஹ் சலம் கேட்டார்கள் இந்த ஹதீஸில் வருது ஃபமா ஊதிய பாத் அந்த நாளுக்கு பின்னால் அபூபக்கர் ரதி அவர்களுக்கு எந்த தொந்தரவும் அந்த சமுதாயத்தில் நடந்தது கிடையாது அந்த நாளுக்கு பின்னால் ரசூல் சல்லாஹி வசல்லாம் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் நடந்தது கிடையாது இப்படியோ அதாவது ஒரு அழகான மலர்ச்சியான ஒரு நட்புக்குரிய ஒரு வடிவத்தை நம்ம பார்க்கணுமா ஒரு சண்டை முடிஞ்ச இடத்த பாருங்க ரசூல்லா பேசின வார்த்தை அபூபக்கர் ரதி அல்லான் உமர் ரத் அதுவும் சொல்ல போனால் இந்த உலகத்திலே சிறந்த மூன்று மக்கள் சிறந்த மூன்று மக்கள் இவர்களுடைய பிரிவு சாதாரண பிரிவா பெரிய பிரிவாக என்ன செய்யும் அவங்களுடைய ஒற்றுமை அதுக்கு காரணம் அதாவது அளவுக்கு மேல் அன்பு தேவையில்லை கொஞ்ச நஞ்சம் புரிந்துணர்வு மட்டும் போது நான் உனக்கு அளவுக்கு மேல் அன்பு வச்சுக்கிறேன் அதெல்லாம் வானங்கிட்டா நீ ஓரளவு கொஞ்ச நஞ்சம் புரிந்துணர்வு உள்ளவனாக இருந்தா மட்டும் என்னது போதும் இந்த இருக்கிற கொஞ்ச நஞ்ச நட்பை என்ன செய்யலாம் பாதுகாத்துக்கலாம் அளவுக்கு மேலே நட்பு ஒரு சொட்டு புரிந்துணர்வு இல்லை ஒரு கொஞ்சம்

ரசூசுல்லா அலுவலாம் அவர்கள் ஃபஹல் அன் தும் தாரி குலி சாஹிபி என்றாங்க அது சொல்கிறது வஃபா நபி நபித்தோழர்களுக்கு மத்தியில் ரசூல் சல்லா ஒலி வசல்லம் அவர்களோடு இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா வஃபா உண்மையிலே ஒவ்வொரு நபியுடைய தோழர்களும் அஸ்ஹாபு தான் சஹாபாக்கள் தான் அஸ்ஹாபு மூசா மூசாவுடைய தோழர்கள் அப்படி பண்ணு உலகத்திலேயே தோழர்களில் சிறந்த தோழர்கள் யார் முகமது சல்லாஹ் ஒலி வசல்லம் உடைய தோழர் அல்லாஹ் தாலா குர்வான்ற சொல்கிறேன் கால அஸ்ஹாபு மூசா இன்னால முதரகூன் மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள் மூசாவுடைய சஹாபாக்கள் சொன்னார்கள் நாங்கள் அகப்பட்டுக் கொண்டோம் அப்ப மூசா அலை இஸ்லாம் சொல்றாரு எனது இறைவன் இருக்கிறான் வழிகாட்டுவான் மதினால அடைக்கலம் கொடுத்து வாழ்றதுக்கு இடத்தை கொடுத்து உண்ண உணவு கொடுத்து சந்தர்ப்பம் கொடுத்து வச்சு இருக்கிற ஒரு இடத்துல அந்த இடத்துக்கே யுத்தம் செய்யறதுக்கு ஒரு குழு வருது அகதிகளுக்கு அடை கொடுத்து வச்சிருக்காங்க அந்த இடமே காலிப்பாக போகிற மாதிரி ஒரு யுத்தம் வந்தால் அந்த ஊருடைய நிலைமை எப்படி ஆகும் ரசூல் சல்லாஹி வல்லம் அவர்கள் பத்ரி யுத்தத்துக்கு மஷூரா பண்றாங்களே மஷூரா பண்ற நேரத்தில் மக்காவாசிகள் பேசுறாங்க நாங்கள் இருக்கிறோம் ரசூர் சல்லாஹன் அவர்களை யாரையும் பார்க்கல ரசூல்லாங்க தேவை என்ன அன்சாருகள் என்ன சொல்றாங்கன்றதுதான் அந்த நேரத்தில் என்ன சொன்னார் தனி நயா ரசூல் அல்லா அல்லாவின் தூதரை எங்களை பார்த்து தான் நீங்கள் கேட்கிறீர்கள் போல இருக்கிறது அல்லாவின் தூதரே

வஃபா ரசூல் சல்லா உலக அவர்கள் இறுதி நேரத்தில் கட்டு தலையில் கட்டு போட்டு கொண்ட நிலையில் திடீர்னு ட்ரெஸ் எல்லாம் எழுத்துக்கிட்டு மிம்பரில் வந்து உட்கார்ந்தார்கள் நோயாளியாக அன்சார்களை பார்த்து சொன்னார்கள் அன்சார்களே எனது மரணத்துக்கு பின்னால் நிறைய அசௌகரியங்களை சந்திப்பீர்கள் நிறைய அசௌகரியங்களை சந்திப்பீர்கள் ஃபஸ்பிரு பொறுத்து கொள்ளுங்கள் ஹத்தா தல் கவுனிஃபில் ஹவுத் ஹவுதுல் கௌசரில் என்னை சந்திக்கின்ற வரைக்கும் என்னை சந்திக்கின்ற வரைக்கும் அன்சார்கள் பொருத்த மாதிரி உலகத்தில் அரும்பு சொந்த பகுதியில் ஆட்சியாளர்களாக அவர்கள் இருக்கவில்லை அபூபக்கர் ரதியாவோட மட்டுமல்ல உமர் உஸ்மான் அலி ரதி எந்த இடத்துல அவர்கள் என்ன செய்யல ஆட்சி எடுக்கவில்லை அதை ரசூல்லாங்கோட வழி ரசூல்லாங்கோட கட்டளை என்று அப்படி இருந்து வாழ்ந்தவர்கள் அன்சார்கள் அதனால தான் ரசூல்லாங்க சொன்னாங்க அன்சாரு ஷியா அது அன்சார் திசார் அன் அல் அன்சாரு ஷி ஆரும் ஒன்னா சுதிதார் என்றார்கள் அன்சார்கள் என் மேலோடு ஒட்டியுள்ள உள்ள ஆடை மக்கள் எல்லாம் எனது வெளியாடை என்று சொன்னாங்க ரசூல் சலாஹ் மக்கள் எல்லாம் எனது வெளியாடை என்று சொன்னார்கள் இது நட்புடைய வடிவம் துரோகம் அளிக்கல் ரசூல் சல்லா அலி வசல்லம் அவர்கள் யாருடைய வாக்கை ஒரு சிலர் நபித்தோடைய வாக்க நம்பி தான் மதினாக்கு வந்தாங்க ஒரு சிலருடைய வாக்கை நம்பித்தான் அவங்க துரோகம் இழைச்சாங்கிடுவீங்களே சுசல்லா உலக சொல்லாம அவர்கள் உலக ரீதியாக ரசூல்லாங்க முடிஞ்சது உலக ரீதியாக ரசூல்லா இஸ்லாம் நிச்சயமாக தோல்வி அவர்கள் துரோகம் அளித்தால் யார் சாதி பண்ணும் ஆத் சாதி பண்ணும் ஆத் சாத் சாதி பண்ணும் ஆத் மிக முக்கியமானவர் அடுத்தது அடுத்த சாதியார் சாதி பண்ணும் ஆத் அடுத்தது சாதி பண்ணும் உபாதா இந்த ரெண்டு நபித்தோழர்களும் மிக முக்கியமான தலைவர்கள் வாக்கு ரசூல் சலாஹ் அழைச்சவங்க அவங்க ரெண்டு பேரும் துரோகம் அழைச்சா எப்படி இருக்கும் அதனால தான் ரசூல்லாஹி சலாஹ் அலுவலம் அவர் மரணிக்கின கட்டம் ரத்தம் மோடி கண்டிருக்குது அந்த அதாவது ஒரு தலைவராக சமுதாயத்திலேருந்து தன் தலைமை பதவியெல்லாம் விட்டு கொடுத்து ரசூல்லாங்களை தலைமையில் வச்சு பார்த்து சந்தோஷமாக ரசூலா கூமொயிலா செய்தி அவர் நோய் வாய்ப்பட்டு கொண்டு வரப்படுற நேரத்தில் சொன்னாங்க கூமொயிலா செய்யதிக்கும் உங்கள் தலைவரை எடுங்க வர அதை எடுங்க அவரை அழைச்சிட்டு வாங்க அவரை அவன் பக்கம் எலும்புங்கள் என்று ரசூலாங்க சொன்னாங்க அந்த நேரத்துல அவர் வந்து பள்ளியில் ஒரு ஒரு டென்ட் அடிக்கி வைக்கப்பட்டு அவர் வந்து நோய்க்கிற நேரத்தில் அவருடைய ஒரு இடம் வெடிச்சு ரத்தம் ஓடுது அப்ப ரசோல் சலாஹம் கையில் எடுத்து கண்ணால கண்ணீர் வடிச்சு அழுதார்கள் ரசூஸ் அழுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி சலலாஹா குலே சொல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை மௌத்த ரசூலாங்க அப்ப ரசோலுல்லாயி சலல்லா குலே சொல்ல சொன்னார்கள் உங்களுக்கு இறைவனுக்கு நீங்கள் இறைவனுக்கு அளித்த அந்த ஒப்பந்தம் அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் அது செஞ்சிட்டிங்க அதாவது எந்த விதமான மோசடியும் நீங்கள் செய்யலை வலையுன் ஜன்னல்லாஹு மா வாதக் அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான் அல்லாஹ் உங்களுக்கு அளித்த வாக்கை அல்லாஹ் நிறைவேற்றுவான் ஜெசாக் அல்லாஹூ ஹைரன் மின் செய்யுதி கவும் ஒரு சமூக தலைவர் என்ற அடிப்படையில் அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தரட்டும் என்று ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே இது அதாவது வஃபா ஒரு வாய்மையோடு வாழ்ந்து துரோகம் இளைக்காமல் மரணித்த தோழர்களுடைய வாழ்க்கை அதனால தான் கால அஸ்ஹாபு மூசா இன்னால முதுர நாங்கள் பட்டு கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க அல்லாஹ்த்தால சொல்கிற மொஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீனமா அஹு அஷித்தா ஓடல் குஃபார் ரொஹமா உபை நஹம் மூசா அசாதர் தோழர் மாதிரி அல்லாஹ் சொல்லல முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் முஹம்மது அல்லாஹுடைய தூதர் வல்லதீனமா ஹு அஷித்தா அவரோடு இருப்பவர்கள் இறை நிராகரிப்பாளர்களோடு கடுமையாகவும் தங்கள் ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் கருணையுள்ளவர்களாகவும் இருப்பார்கள் அவர்களை செய்தவர்களாகவும் ருக்கு செய்தவர்களாகவும் நீங்கள் காண்பீர்கள் முகமது தோழர்களுக்கு அல்ல கொடுத்த சிறப்பு எனவே அன்புள்ள சகோதரர்களை நட்புடைய துரோகம் இருக்குது எத்தனையோ பேருடைய வாழ்க்கை குடும்பம் சீரழிவதற்கு காரணமாக அமைஞ்சது நட்புடைய துரோகம் நம்பி வாழ்ந்திருப்பான் நம்பி ஒரு பிரச்சனையில தனக்கும் மனைவிக்கும் இடையில் ஒரு பிரச்சனையில் நடுவராக தலையிட வைத்திருப்பாங்க கடைசியில் தனது வாழ்க்கையை பிரித்து இழக்க வைப்பதற்கு காரணமாக அவர் என்ன செஞ்சிருப்பார் ஆக இருக்கக்கூடிய துரோகங்களை நம்ம சமுதாய வரலாற்றில் என்ன செய்கிறோம் பார்க்குறோம் நட்பு நட்பு என்று நம்பி நல்லவர் என்று நம்பி நடுந நடுநிலைவாதியாக ஒருத்தர் எடுத்தால் அதுக்குள்ள ஒரு துரோகம் மொத்த செஞ்சான இது எவ்வளோ பெரிய பார்வர சுருலாய் சரலா உலசலன் சொன்னாங்க லை சமின்னா மன் ஹபப இம்ப்ரா தஹூ அலாசவுஜா கணவருக்கு எதிராக மனைவியை திருப்பியவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்லூல் சொல்லலாம் கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்பியவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்லூல் சமுதாயத்தில் துரோகங்கள் எவ்வளோ நடக்குது அப்படிப்பட்ட துரோகங்களை இந்த சமுதாயத்தை பார்க்கிறோம் எதன் நட்பு நட்பு நட்புன்னு நம்பிதானே நட்பு உறவு நல்ல முறையில் நடந்து கொள்வார் என்கின்ற அந்த நட்புடைய அடுத்த ஒரு வடிவம் துரோகம் இது அது மாத்திரமல்ல ஒத்தனை நம்பி தந்த வீடு அதெல்லாம் எல்லாத்துடைய பணத்தை அவன்கிட்ட ஒப்படைச்சிருப்பான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீ வந்து முளைச்சி முன்னேறு அதுக்கப்புறம் எனக்கு எப்படியா தான் போனவன் போனவன் தான் அந்த நட்பை நினைக்காம மறந்து போய் என்னையும் பார்க்காத துரோகிகளை சமுதாயத்தை செய்கிறோம் பார்க்கிறோம் முடிஞ்சிருமான்னு நினைக்கிறீங்களா இன்றைய இல்லை ரசூசல்ல சொல்ல சொன்னாங்க சாதாரண அநியாயம் நாளை மறுமையில் பல கோடி அநியாயம் அது இந்த இஸ்திகி அவருடைய பின்பக்கத்திலே ஒரு கொடி நாட்டப்படும் ஒவ்வொரு துரோகிகளுக்கும் அந்த துரோகத்துடைய அந்த கொடியுடைய உயரம் துரோகத்தின் அளவுக்கு இருக்கும்னு நாங்கள் ரசூல் சல்லா அலுவலாம் அப்படின்னா என்ன இவன் மோசடி காரன் என்பதை உலகமே என்ன செய்யும் பார்க்கும் துரோகி என்பதை உலகமே பார்க்கும் எனவே கதர் நட்புக்கு நடக்கிற மோசடி இருக்குது சாதாரண ஒரு மோசடி கிடையாது இது பல பல விதத்தில் நட்பை தெரியாதனாலும் வருது நட்பை எப்படி பழகணும் என்று தெரியாதனால வருது உண்டு இரண்டாவது இந்த மாதிரி நம்புற நேரத்தில் சொத்துல நம்பிருப்பான் பொருளாதாரத்தை நம்பிருப்பான் சிலவங்க சில கம்பெனியே நண்பர்ற பேர்ல எழுதிப்பான் அரசாங்க பிரச்சனைகளுக்கு மற்ற பிரச்சனைக்கு டோட்டலா அதுக்கு என்ன செஞ்சிருவான் இது ஏண்டுதான் என்று வாதிட்ட துரோகிகளை எல்லாம் நம்ம சமுதாயத்தை என்ன செய்கிறோம் பார்க்குறோம் எல்லாம் சொல்லி ஒரு முறையாக இருந்து நடந்திருக்கும் இது ஏண்டுதான் என்று வாதிட்ட துரோகிகளை சமுதாயத்தை என்ன செய்கிறோம் நம்பிக்கை துரோகிகளை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னி ஹர்ரம் துல் மா அலா நஃசி ஃபஜால் துஹு உபைனக்கும் ஹர்ரமா ஃபலா ததாலமும் நான் அநியாயத்தை எனக்கு ஹராமாக்கி இருக்கிறேன் அல்லா சொல்கிறா எனக்கு ஹராமாக்கி இருக்கிறேன் உங்களுக்கு மத்தியிலும் அதை நான் ஹராமாக்கி இருக்கிறேன் ஃபலா ததாலமும் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் அநியாயம் இழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அதனால தான் ரசூல் சொன்னார்கள் ஆயத்துல் தலாதா ஆயத்து நயவஞ்சகருடைய அடையாளங்களில் ஒன்று என்ன மூன்று அதில் ஒன்று என்ன இத தூமி நம்பிக்கை அவனை நம்பினா அவன் துரோகம் செய்வதுதான் அவனது இயல்பாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை ரசூல் உள்ளம் சொல்றான்